நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் KNC diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். உள்ளமதில் நலம் கூட, ஒங்கு புகழ் வளம் கூட, வெள்ளமென பொருள் கூட, வெற்றியது கை கூட. உள்ளுருகி யான் முதலாய் உன்னடியிற் தெண்டனிட்டேன், வெள்ளருக்கு விநாயகனே வேண்டு நலம் தாருமையா. காதிரண்டும் உரம் போல கண்ணிரண்டும் கடுகுமணி, ஊதி வைத்த பெருவயிறு உன்னுருவம் யானை ஐயா. எதிடரும் வாராமல் என்னாளும் காப்பவனே, ஆதிசிவன் பாலகனே, அருள் பொழியும் கணபதியே. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். அப்பமுண்டு பொறிகடலை, அவலும் உண்டு சீனியும் உண்டு, முப்பழமும் தேனுடனே மோதகத்து படையலுண்டு. தப்பாமல் எடுத்த முறை சரியாக்கி தருபவனே, எப்பொழுதும் எமக்கருள எழுந்து வரும் கணபதியே. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா. வில்லெடுக்கும் மேடனார் விழியெடுத்து பூசினார், சொல்லடுக்கி பித்தனார் சுந்தரனாரேசினார். சொல்லி நீக்கும் தமிழினால் துதித்து உன்னை பாடுவேன், கல்வி செல்வம் யான் பெற கணிந்துவா நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா. வில்வயந்திரம் கிள்ளியே வீசி வைத்த வானரம் வேந்தனாகும் மன்னமே விதியமைத்த ஈசனே. சொல்லி நீக்கும் பாடல்கள் சூட்டினேனின் பாதமே, சூழ்வதெல்லாம் நன்மையாய் சொல்லி வா நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா. விண்ணிருக்கும் தேவர்கள் வேதனை தவிர்க்கவே கண் திறந்து மூடினாய் கந்தவேலன் தோன்றவே. மண் பிறந்த யானுமே மனங்கணிந்து பாடுவேன், கண் மலர்ந்து என்னையும் கத்தருள் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா. கற்றவர்கள் நாவிலும் கவியுரைக்கும் பாவிலும் நற்றவர் தனத்திலும் நன்மனத்திடத்திலும் அற்புதம் நிகழ்த்திடும் ஐயனே அடைக்கலம் நற்பலம் எனக்கருள் நாதனே நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா. திருவையாற்று ஈசனாய் சித்திரை திருவிழா திருத்தலங்களேலிலும் தேரும் பஞ்சநாதனே. அருமையான தமிழினால் ஐயா உன்னை பாடினேன், அருகிருந்து நாளுமே ஆண்டருள் நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா. தொட்டதெல்லாம் துலங்கவும் சொல்லும் வார்த்தை வெல்லவும் பட்ட துன்பம் தீரவும் பண்ணலங்கள் சேரவும் செட்டியந்த சேவுகன் செந்தமிழ் சிறக்கவும் கட்டியங்கள் கூறினி கணிந்துவா நடேசனே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாயா.
சனி நடத்தும் திசையிலே சங்கடங்களேகமாம். தர்மசாஸ்தா ஏழாரை சஞ்சலங்கள் தூவுமாம். இனி நடக்கும் யாவையும் இனியதாக மாறவே சனி மனத்தை மாற்றுவாய் சபையில் ஆடும் ஈசனே. ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாய ஓம், ஓம் நமச்சிவாயா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அங்காளம்மா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அங்காளம்மா ஆடுகவே. அம்மாவாசை இரவினிலே அர்த்த ஜாம நேரத்திலே அம்சமாய் அமர்ந்து ஊஞ்சலிலே அங்காளம்மா ஆடுகவே. மின்னும் அழகு பொன்னூஞ்சல் முன்னும் பின்னும் அசைந்தாட மண்ணும் விண்ணும் மகிழ்ந்திடவே அங்காளம்மா ஆடுகவே. பம்பை உடுக்கை ஓசையிலே பூசாரி பாட்டு ஒலிக்கையிலே, பம்பை உடுக்கை ஓசையிலே பூசாரி பாட்டு ஒலிக்கையிலே பூ அலங்கார வாசத்திலே அங்காளம்மா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அங்காளம்மா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அங்காளம்மா ஆடுகவே. வெட்ட வெளியில் பட்டொழி வீச சுட்ட திருச்சாம்பல் தன்னை பூசி நட்ட நடுநிசி வேளையிலும் அங்காளம்மா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அங்காளம்மா ஆடுகவே, ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அங்காளம்மா ஆடுகவே. அம்மாவாசை காரிருளில் பூரண நிலவு வந்தது போல் அழகு முழுமதி முகத்தவளாம் அங்காளம்மா ஆடுகவே. பாவாடை ராயன் அருகிருக்க பட்டாடை மேனி பளபளக்க பல கோடி ஜனம் சூழ்ந்திருக்க அங்காளம்மா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அங்காளம்மா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அங்காளம்மா ஆடுகவே. பாவாடை ராயன் அருகிருக்க பட்டாடை மேனி பளபளக்க பல கோடி ஜனம் சூழ்ந்திருக்க அங்காளம்மா ஆடுகவே. பொன்னகை மேனியை அலங்கரிக்க புன்னகை தவழ அமர்ந்திருக்க பின்னிய ஜடையில் பூமணக்க அங்காளம்மா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அங்காளம்மா ஆடுகவே. ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே அங்காளம்மா ஆடுகவே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம பழனி ஆண்டவனுக்கு அரோகரா.